வணக்கம். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைவாய்ப்பை அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த மாதிரி வாய்ப்புகளுக்கு நம்ம நன்றி சொல்லி ஆகணும். இப்போது என்ன மாதிரி வேலைவாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதுவும் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதிரி ஒரு ஆப்பில் என்ட்ரி போடுற மாதிரியான வேலை தான். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளை பற்றின கணக்கெடுப்பு வந்து எடுக்கிறாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஆப் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதை பற்றின ட்ரைனிங் வந்து தன்னார்வலர்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதன் மூலமாக விவசாயிகளோட தரவுகளை நம்ம ஆப்பில் வந்து என்ட்ரி போடுற மாதிரி இருக்கும். இதை பற்றின தகவல் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களோட லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும்தான் இதை பற்றின முழு தகவலும் வந்து கிடைக்கும். நிறைய இடங்களில் இந்த வேலைக்கான ஆட்கள் தேர்வு நடந்து முடிஞ்சு ட்ரைனிங்கும் வந்து நடத்திட்டுருக்காங்க. இன்னும் சில இடங்களில் இப்போ தான் வந்து ஆட்கள் தேர்வுக்கான அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வேலைவாய்ப்புக்கு விருப்பமுள்ள தன்னார்வலர்கள் அந்த லிங்கை பயன்படுத்தி அதில் கேட்டுக்க டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஃபில் பண்ணணும். அதை பேஸ் பண்ணி தன்னார்வலர்களை செலக்ட் பண்ணிக்குவாங்க. மிகவும் குறைந்த அளவில் தான் தன்னார்வலர்கள் தேவைப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். ஏன் அப்படின்னா கோஆர்டினேட்டர்ஸ் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கூகுள் லிங்க் மூலமாக யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வேணுங்கிற வாலண்டியர்ஸை கோஆர்டினேட்டர்ஸ் தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ முடிவு அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ இப்படி தான் இந்த வேலைக்கு வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். நிறைய இடங்களில் இந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கு வேலை செய்யலைங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறவங்களுக்கு கோஆர்டினேட்டர்ஸை அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற தகவலை வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. ஸோ உங்களோட லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் தான் முழு தகவலும் வந்து கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் இந்த வேலைக்கு செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு என்ட்ரிக்கும் பத்து ரூபா ஊதியம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ என்ட்ரி போடணும், எவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க, அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஊதியம் வந்து கொடுப்பாங்க. ஒரு என்ட்ரி, அதாவது ஒரு என்ட்ரியில் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி நம்ம அப்டேட் பண்ண வேண்டியது இருக்கும் ஆப்பில். ஸோ இந்த மாதிரி ஒரு என்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா தான் அது கம்ப்ளீட் ஆகும். அந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு என்ட்ரிக்கும் பத்து ரூபான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்பை வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணணும், எப்படி என்ட்ரி போடணும், இதை பற்றின எல்லா தகவலுமே வந்து உங்களுக்கு ட்ரைனிங் மூலமாகவே வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இது ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றின முழு தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லோக்கல் வாட்ஸ்அப் குரூப் அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா லிங்க் வந்து வெளியில் எங்கேயும் வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. அந்த அவங்க கொடுக்குற லிங்க்கை மட்டும் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். நிறைய இடங்கள்ல ஆட்கள் தேர்வும் முடிஞ்சாச்சு. ட்ரைனிங் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் ட்ரைனிங் வந்து போயிட்டாங்க. சில பேருக்கு நாளைக்கு வந்து ட்ரைனிங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ செலக்ட் ஆன வாலண்டியர்ஸ்க்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். நல்லா இந்த ஒர்க்கை வந்து பண்ணுங்கள். நீங்களும் இதை போல் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன வேலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ ஊதியம் கிடைக்கும்னு இந்த மூணு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு ஐடிக்கில் இருக்க எல்லாருக்கும் தான் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் டூ பாயிண்ட் ஓவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து அந்த லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த தகவல் வந்திருக்கு. இந்த வேலைவாய்ப்பு பற்றின மேலும் தகவல் கிடச்சிச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.